தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை என் குழந்தைகள், என் உறவினர்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எந்தெந்த ராசிகள் எந்தெந்த பிளேஸை பிடிக்க போகிறோம், நம்மளுடைய கனவுகள் எந்த தொலைவில் இருக்குது, எவ்வளோ சீக்கிரம் அந்த கனவுகளை அடைய போகிறோம், எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம அலாட்டாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அலசல் அலசிடுவோமா? வாங்க. வாழ்த்துக்கள். ஜனவரி 12ஆம் தேதி மார்கழி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் ஜனவரி 18ஆம் தேதி தை மாதம் 4ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாட்கள் நம்ம வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, எத்தகைய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறதா பார்க்க போகிறோம். என்றைக்குமே நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சந்திராஷ்டமத்தை ஒரு லைன் பார்த்துட்டு உள்ளே போயிடுறது. ஜனவரி 12 திங்கட்கிழமை மார்கழி 28 உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை மார்கழி 29 அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 14 புதன்கிழமை மார்கழி 30 பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 15 வியாழக்கிழமை தை மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை தை மாதம் 2ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 17 சனிக்கிழமை தை மாதம் 3ஆம் தேதி மிருகசிருஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் 4ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்துக்குரிய நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிருஷம், திருவாதிரை. இந்த நாட்களில் ரொம்ப அலாட்டாக இருங்க. எவ்வளோ சீக்கிரமும் எந்த காரியத்துக்கும் அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக இருக்கேன்னு ஓகே பண்ணிடாதீங்க. அதில் ஒரு ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்குக்கு தயாராக இருந்துக்கிட்டு எல்லா காரியத்துக்கும் ஓகே பண்ணுங்கள். கொஞ்சம் தாமதமானாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி ஒரு விஷயத்தை அடிப்போம். எதிர்பார்க்குற விஷயத்துக்கு 2-3 நாள் தாமதமானால் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன நாளில் அந்தந்த நட்சத்திரக்காரங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில், விஷ்ணு ஆலயத்தில் ஒரு தீபம் போட்டுவாங்க. எல்லாத்தையும் பகவான் பார்த்துப்பார், நமக்கு நல்ல வெளிச்சத்தை கொடுப்பார், நல்லது நடக்கும். இப்போ இந்த வாரத்தில் முக்கியமான பண்டிகைகள் என்னென்ன இருக்குது பார்க்கலாமா? ரொம்ப முக்கியமான பண்டிகை போகி பண்டிகை. இந்த வாரத்தில் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை மார்கழி 30 போகி பண்டிகை வருது. அன்னைக்கு ஏகாதசியும் கூட வருது. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் பழச எல்லாத்தையும் நமக்கு பிடிக்காதது, தேவையில்லாதது, அகந்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு புது மனுஷனா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மார்கழி 30ல் நமக்கு கெட்டதை எல்லாத்தையும், தேவையில்லாததை எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சிடுறோம், அக்னிக்கு இரையாக்கிடுறோம். எண்ணங்களை நல்லா தெரிஞ்சுங்க, கெட்ட எண்ணங்களை. அப்போது வீட்டையும் சுத்தப்படுத்தி மகாலட்சுமி வருகைக்காக காத்திருக்கிறோம். போகி பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவோம். கெட்டதை அழிப்போம், நல்லதை வளர்ப்போம். அடுத்தது தைப்பொங்கல். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானது தைப்பொங்கல், ரொம்ப விசேஷம். தை 1, தை பிறந்தால் வழி பிறக்கும். தைப்பொங்கல் 9 மணியிலிருந்து 10 மணி இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பதற்கு சிறப்பான நேரம். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை, தை மாதம் 1ஆம் தேதி தைப்பொங்கல். பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலையில் 9லிருந்து 10 மணி. அதே மாதிரி இன்னொரு நேரம் 10:30 மணியிலிருந்து 11:30 மணி. இது 9 to 10 Pongal வச்சு 10:30 to 11, 11:30 மணி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி முடியலை அப்படின்னா 9 to 10 வைக்கலாம், 10:30 to 11:30 வைக்கலாம். அதுக்கு பிறகு நைவேத்தியம், சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது மாட்டுப் பொங்கல் மறுநாளே வருது. அன்னைக்கு தேய்பிறை பிரதோஷம். அதனால சிவாலய தரிசனம் அவசியம் பண்ணுங்க எல்லாருமே. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தேய்பிறை பிரதோஷம் வருது. என்னைக்கு வருதுன்னா ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தை மாதம் 2ஆம் தேதி. மாட்டுப் பொங்கல் எத்தனை மணிக்கு சுவாமி பொங்கல் வைக்கலாம் அப்படின்னா கார்த்தால மதியம் 12 மணிக்கு பிறகு பொங்கல் வைக்க உத்தமம், சிறப்பு. அன்னைக்கு வந்து ஜீவராசிகள், மாடு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசுக்கு கோமாதா பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற கோமாதா பூஜைகளில் போய் கலந்துக்குங்க, நல்லது. அடுத்தது பாருங்க, காணும் பொங்கல் ஜனவரி 17 சனிக்கிழமை. அன்னைக்கு வந்து தை மாதம் 3ஆம் தேதி காணும் பொங்கல் ப்ளஸ் அன்னைக்கு சிவராத்திரி. காணும் பொங்கலை எல்லாரும் சேஃபாக கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சி. ஒற்றவருக்கு மற்றவங்களுக்கு மற்றவங்க நம்ம வந்து பகையை மறந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான வாழ்க்கை உண்டு பண்ணுறது தான் காணும் பொங்கல். ஒரு நம்மளால் ஒரு சில காட்சிகளை பார்க்க முடியும், அது நம்மளாலேயே தடைப்பட்டு இருக்கும். அதனால் ஒரு புது முடிவுகளை எடுக்கிறது, நல்ல புது நட்புகளை உருவாக்குறது காணும் பொங்கலில் விசேஷம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானது, வாரத்தோடைய கடைசியில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா தை அமாவாசை வருது. தை அமாவாசையை மிஸ் பண்ணாதீங்க. தை அமாவாசை விரதம் இருங்க. எந்த அமாவாசை விரதம் இல்லாமல் இருந்தீங்கனாலும், இந்த எந்த அமாவாசையில் உங்களை முன்னோர்களை நினைக்காமல் இருந்தாலும், சில காரியங்கள் தடைப்பட்டு இருந்தாலும், இந்த தை அமாவாசையில் முன்னோர்களை கண்டிப்பாக நினைக்கணும். தை அமாவாசையில் ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுத்துக்குங்க. தை அமாவாசை ரொம்ப விசேஷம். முடிந்தால் அன்றைய தினம் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் அன்று மாலை சூரிய, அதாவது அஸ்தமனத்துக்கு பிறகு ஒரு சரியாக 7 மணி அளவில் உங்கள் வீட்டில் ஒரு நெய் தீபத்தை வீட்டில் ஏற்றி வைங்க, குத்து விளக்கு ஏற்றி வைங்க.
அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. பாயச நிவேத்தியம் பண்ணி 79வது பாடல் வரும் பொழுது தீபாராதனையை செய்து, அப்போ ஒரு தீபாராதனை நிவேத்தியம், அதற்கு பிறகு தொடர்ந்து எல்லா பாடல்களையும் பாராயணம் பண்ணி முடிந்த பிறகு அபிராமி பதிகத்தையும் படிச்சுட்டு நிவேத்தியம் பண்ணி அம்பாள் அபிராமியை வழிபாடு பண்ணுங்க. அமாவாசை நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருட்டுகளையும் வெளிச்சமாக மாத்துவா பராசக்தி. நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த வாரம் நம்ம வாழ்க்கையில இதுவரைக்கும் நமக்கு சில கஷ்டம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்க போகுது. நம்பிக்கையோடு இந்த வாரத்தை உள்ள வாங்க. ஒவ்வொரு ராசிக்குரிய பலனை பார்த்துருவோம். mesham, இந்த மாசத்துல நம்ம தை மாசம் ஓப்பனிங், அதே மாதிரி வார பலனில் தை மாதம் நமக்கு 3வது நாள் ஆரம்பிக்குது. இதுல என்னன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு 9வது வீட்டிலிருந்து 10வது வீட்டிற்கு என்ட்ரி ஆகிறார் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஸோ இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த வாரத்தில் இருக்கிறதுனால, இந்த 10வது வீட்டுக்கு வர்றதுனால பணம் விஷயத்தில் கொஞ்சம் உஷாரா இருங்க மேஷராசிக்காரர்கள். பணம் பல வழியில் வரும், நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். நாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் அலாட்டா இருக்கணும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை சுக்கிரனுடைய யோகம் நமக்கு இருக்கு. சுக்கிரனை வைத்து ஆசைகளை நிறைவேற்றிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் அதிகமாக போறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. மனசை சாந்தப்படுத்துறதும், எப்படிப்பட்ட விஷயத்தையும் நாம் சக்சஸ் பண்ணிடுவோம், நமக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுப்பது மட்டும்தான் மேஷத்துடைய இந்த வார வேலை. அதனால வேற எந்த அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தீர்மானம் எடுங்க, நம்ம சக்சஸ் பண்ண போறோம், நாம திருப்தியாக போறோம் அப்படின்னு பக்தி மார்க்கத்துல போங்க. பணத்தை சேவ் பண்ணுங்க. வீட்டில் விசேஷங்கள் நடக்கிறதுக்கான ஆயத்த பணிகள் ஆரம்பிக்க போகுது, நல்ல பேச்சுகள் ஆரம்பிக்க போகுது. இந்த வாரம் முழுமையாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, அபிராமியை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த வாரத்தில் 9வது இடத்துல சுக்கிரன் செவ்வாய்க்கிழமையிலிருந்து பெயர்ச்சி அடைகிறார். இந்த 9வது இடத்துல சுக்கிரன் உள்ள என்ட்ரி ஆகும்போது விபரீத ராஜயோகம் கிடைக்க போகுது. எதிர்பாராத பண வரவுகள், ஊர் பயணங்கள், திருப்தியாக மனிதர்களை சந்திக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல மனிதர்களோடு நல்ல பழக்கங்கள் ஏற்படுவது, நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்த்த சில நல்ல நட்புகள் கிடைப்பது, பழைய நட்புகளை மீண்டும் புதுப்பிக்கிறது இந்த வாரத்துல நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம சில உறுதிமொழிகள்லாம் இந்த வாரத்துல நீங்களே செல்ஃபா எடுத்துக்க போறீங்க. அதை யாருக்கும் தெரிவிக்க மாட்டீங்க. நீங்களே இப்படியெல்லாம் நம்ம இனிமே இருக்கணும், இனிமே இப்படி பேசணும், இனிமே நம்ம இப்படி பழகணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சில டிசிப்ளின், சில விஷயங்களை மாத்திக்க போறீங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கை மாறப்போகுது.
இந்த வாரத்தில் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான எண்ணங்கள் ஏற்படும். அதனால சிறு பணத்தை சேவிங்ஸ் பண்ணலாங்கிற வாய்ப்பு உண்டாகும். இந்த வாரத்தோடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, கொஞ்சம் அலுப்பு தட்டும். அதனால நிறைய சுகர் எடுத்துக்காம ஹாட் வாட்டர் எடுத்துங்க, ரொம்ப நல்லது. இந்த வாரம் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, அபிராமியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ரிஷபம் யோகம் தரும் வாரமாக இருக்கு ஜனவரி 18 வரை. மிதுன ராசி. மிதுனத்திற்கு இந்த வாரத்துல இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க இடத்துலயே உட்கார்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல 8வது வீட்டுல சுக்கிர பகவான் உள்ள என்ட்ரி ஆகிறார். அதனால இனம் புரியாத ஒரு சந்தோஷம் பெருக போகுது. நம்ம மனசுல இருக்கிற சந்தோஷத்தை இப்ப யாருக்கிட்டையாவது வெளிப்படுத்தணும், அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். யாருக்கிட்டையாவது தன்னை பத்தி பெருமையா பேசிக்கணும்னு ஆசை வரும். அதனால சில ஃபோன்லாம் பறக்கும். இந்த வாரத்தில் நிறைய ஃபோனு, மெசேஜ், ஸ்டேட்டஸு அதெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போறீங்க மிதுன ராசிக்காரர்கள். இந்த வாரத்தில் புத்தாடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு, நகை கடைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பர்ச்சேசிங் களை கட்டும். அதுமாரி ஸ்வீட் நிறையா சாப்பிட்றதுக்கு சான்சஸ் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் துணிச்சலாக சில முடிவுகள் எடுக்க போறீங்க. துணிச்சலாக செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு பாருங்க, நானா இப்படி பண்ணுறேன், ஏன் நம்ம உரிமையை கேட்டு பெறுவோமே, நம்ம ஏன் நம்ம அடங்கி போவானே அப்படிலாம் மிதுனத்துக்கு ஒரு எண்ணங்கள் உருவாகும். அது மாதிரி முன்னாடி நிற்கிறதுக்கு, தன்னை முன்னிறுத்துவதற்கு என்ன வழியோ அதையெல்லாம் இந்த ஜனவரி 18க்குள்ள மிதுன ராசிக்காரர்கள் செய்ய போறீங்க. All the best, best of உங்களுடைய லக்கான டைமை ஆரம்பிக்குது. தைரியமாக எதிர்த்து போராடுங்க. இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, அபிராமியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும் இந்த வாரம் மிதுன ராசிக்கு. கடக ராசி. கடகராசியை பொறுத்தவரை இந்த வாரத்திலே 7வது வீட்டிலே சுக்கிர பகவான் உள்ள வரார். இந்த வாரம் உங்களுடைய எதிராளிகளை திருப்திப்படுத்தக்கூடிய வாரம். சந்தோஷம் அப்படியே மெய் மறந்து இருக்க போறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காதல் ஜோடிகள்லாம் சிறப்பாக இருக்க போறீங்க. உங்க மனசுல காதல் மலரப்போகுது, திருப்தி ஏற்பட போகுது. மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க போறீங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற மாதிரி பணங்காசை அள்ளி ஜாலியாக என்ஜாய் பண்ண போறீங்க. இந்த வாரத்தில் நிறைய டூரு, நிறைய இடங்களுக்கு போகிறது, விருப்பமாக காலை அப்படியே என்ன சொல்லுவாங்க, ஓய்வு, ஃபுல் ஓய்வு, என்ன எதுவுமே சொல்லாதீங்க, இந்த வாரம் நான் நினைக்கிறதான் அப்படின்னு கடகராசிக்காரவங்க அலட்சியமாக, பயங்கர அலட்சியமாக மெயின்டைன் பண்ண போறீங்க. இதில் ஒரு என்ஜாய்ங்க, இதில் ஒரு கிக்கு, மற்றவங்களை வேலை வாங்குறதுல ஒரு கிக்கு, மற்றவங்களை நம்ம துணிஞ்சு ஒரு உரிமையாக பேசுறதுல ஒரு கிக்கு. இதெல்லாம் இப்போ கடகராசிக்காரவங்க செய்ய போறீங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்க இந்த வாரத்தில். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கவலை துளியும் இருக்காது. என்ன ராம ஆண்டான ராமன் ஆண்டான எப்படி இருந்தா என்னன்னு கடகராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்தி ஏற்பட போகுது. உங்களுடைய பக்கத்தில் உள்ளவங்களை, உங்களை நம்புறவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க போறீங்க. ஜனவரி 18க்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான தருணம், ஒரு ரோஸ் கொடுக்கறதுக்கான நல்ல வாய்ப்பு ஏற்பட போகுது. ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இந்த காலத்தில் உண்டு. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க இந்த வாரத்துல. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த வாரத்துல உடல் நலங்கள்ல கூடுதல் அக்கறை தேவை. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும், நிறைய பொறுப்புகள் வந்து சேரும், எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்கான ஆசைகள் உண்டாகும். ஒட்டு மொத்தத்தில் இந்த வாரம் ஒரு பிஸியோ பிஸி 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 பிஸி. அதனால ரொம்ப பிஸியாக இருந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்த போறீங்க. உங்க மனசுல இது வரைக்கும் இருந்த ஆசைகளை எல்லாம் யாருக்கு என்ன செய்யணும், பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், பொண்டாட்டிக்கு என்ன பண்ணணும், கணவனுக்கு என்ன பண்ணணும், குருவுக்கு என்ன பண்ணணும், பார்த்து பார்த்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அவங்கள்ட்ட இருந்து பாராட்ட வாங்க போறீங்கங்க. இது வரைக்கும் உங்களை பாராட்டாதவங்க கூட இந்த வாரம் பாருங்க முகம் சுளிக்காம போவாங்க. என்னடா இது ஆச்சரியமா போகுது, நம்மளை பார்த்து சந்தோஷமா போறாங்க. என்றைக்குமே நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாலே பிரச்சனை வரும். இந்த வாரம் 3 ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறேன், ஆனால் ஒரு ப்ராப்ளமும் வரலையே, சிவஸ்ரீ சொன்னது உண்மைதான் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. ஜனவரி 18 வரை அட்ராசக்க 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 அப்படின்னு இந்த கவுண்டமணி சொல்ற மாதிரி அற்புதமான நேரங்க. உங்க குடும்பத்து மத்தியிலையும் ஊர் மத்தியிலையும் உங்க லைஃப்ல ஒரு யதார்த்தம் புரிய போகிறது, ஒரு நிர்வாக திறமை பளிச்சிட போகுது. சிறப்பான வாரங்க. அபிராமி அந்தாதி படிங்க. இந்த வாரம் அபிராமியை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அமாவாசையை விளக்க போறா, நல்லது நடக்க போகுது. kanni raasi. kanni ராசிக்கு இந்த வாரத்துல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம். பூர்வீக புண்ணியஸ்தானம் களை கட்ட போகுது. நம்ம இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில என் வீட்டில் இதை பண்ணி பார்த்தோன்னுங்க, என்னுடைய லைஃப்பில் நான் இதை செஞ்சு பார்த்துணுங்க, இவரை சந்திச்சிடணுங்க, இப்படி ஒரு கோடு போட்டுணுங்க, இப்படி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுணுங்க நினச்சிருப்போம்ல, அந்த காரியத்தை இந்த வாரம் ஆரம்பிப்பீங்கங்க. அதனால ஒரு மகா திருப்திங்க. நல்ல மனுஷங்களை எல்லாம் சந்திப்பீங்கங்க. நல்ல திருப்தியான வருமானங்கள் ஏற்படுங்க. இந்த வாரத்துல kanni ராசிக்கு மிகுந்த சந்தோஷம் கிடைக்க போகுது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் கடுமையா உழைக்கிற மாதிரி இருக்கும். என்னங்க இது, முடிகிற நேரத்துல ஒர்க்கா, முடிகிற நேரத்துல பணமா, கடைசி நிமிடங்கள் பணம் நமக்கு கிடைக்குங்க, கடைசி நிமிடங்கள் வெற்றி கிடைக்குங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளில் பார்த்தீங்கன்னா மிராக்கலாக இருக்கும். காலையில் ஒன்றுமே வியாபாரம் இல்லைப்பா, சாயந்தரம் நல்ல வியாபாரம் அப்படிங்கிற ஒரு அழகான செய்தி உங்களுக்கு வந்து சேருங்க. நல்ல அற்புதமான வாரம். நினைச்ச மாதிரி வாழ போறீங்க. ஸ்வீட் நிறைய சாப்பிட போறீங்க.
எதிர்பார்த்த நண்பர்களோடு நல்லா என்ஜாய் பண்ண போறீங்க. முழு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாத்துக்கும் தயாரா இருங்க கன்னிராசிக்காரர்கள். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான யோகங்கள்லாம் இப்ப கிடைக்க போகுது. நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. தை மாசம் 18ஆம் தேதிக்குள்ள அற்புதமான நேரம். அபிராமி அந்தாதி மட்டும் படுங்க. அம்பாள் உங்களுடைய வாழ்க்கையில பக்கத்திலே இருப்பா. அபிராமி அந்தாதி படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில பௌர்ணமி வெளிச்சம் கிடைக்குங்க. நல்லது நடக்கும். துலா ராசி. துலா ராசிக்கு இந்த வாரத்துல சிறப்பான வாரங்க. எதிர்பார்க்கறதை விட ஒரு டூர் போக வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். திடீர் பயணங்கள், ஏதாவது ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம். பணங்காசு சம்பந்தமா புரட்டுறதுக்கு புத்தி பயங்கரமா வேலை செய்யும். இந்த பணத்தை எப்படி புரட்டுறது, அந்த பணத்தை எப்படி புரட்டுறது, யாருக்கிட்ட என்ன பணம் வாங்குறது அப்படின்னு பயங்கரமா எப்படா பேங்க்கு திறப்பாங்க, ஒரே லீவா போயிடுச்சே, என்னப்பா இது ஏடிஎம்ல கூட பணத்தை எடுத்து வைக்காம போயிட்டேனே, இப்படிலாம் கொஞ்சம் படபடப்பு இருக்குங்க. அதுலேயும் ஒரு கிக்கு இருக்குங்க. ஏன்னா அடுத்து நடக்கக்கூடிய சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். துளாராசிக்காரர்களே, சில பதட்டங்கள் இருக்கும். ஆனா பதட்டப்படாதீங்க, நமக்கு ஆண்டவன் உதவி பண்ணுவாங்க. உங்களுக்கு இப்போ இந்த லீவ் டேஸில் போய் மாட்டிக்கிட்டுங்க. அதனால் லீவ் டேஸ் முடிஞ்சு தான் எல்லா விஷயமும் நடக்க போகுது. அதனால் மனக்கதை அப்படி மூடிட்டு சந்தோஷத்தை மட்டும் இப்போ என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கான காலம் அடுத்த வாரம் தான் ஓப்பனு. அதனால் அடுத்த வாரம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துடும். இந்த வாரத்தில் என்னத்தை நடத்தணுங்கிறத மட்டும் பிளானை போட்டு வைங்க. எல்லாம் லீவில் போய் மாட்டுது. அதனால் பேங்க் டிரான்சாக்ஷனு, லைஃப்பில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான விஷயங்கள், அரசாங்க சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். அதனால் அடுத்த வாரம் நடக்கிறதுக்காக இந்த வாரம் மகிழ்ச்சியை விட்டுறாதீங்க துளாராசிக்காரவங்கள. இந்த வாரம் வீட்டில் என்ஜாய் பண்ணுறீங்க. லைஃப்பில் ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, குழந்தைங்க இவங்களோட நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க. இந்த வாரம் நண்பர்களோட என்ஜாய் பண்ணுறீங்க. என்ஜாய், என்ஜாய், என்ஜாய். அதில் மட்டும் இந்த வாரத்தை கான்செப்ட் உங்களுக்கு முழுமையாக எண்ணத்தை கொண்டு போங்க. நல்லா இருப்பீங்க. ஜனவரி 18க்குள்ள சிறப்பான சந்தோஷத்தை துளாராசி பெற முடியும். அபிராமி அந்தாதி படிங்க. இந்த வாரம் சிறப்பாக இருப்பீங்க. விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு மூணாவது வீட்டில் சுக்கிரன். ஒரு மனசுல ஒரு படபடப்பு ஏற்படும். நம்ம பொருளை எவனாவது எடுத்துட்டு போயிடுவானா, நம்ம இந்த இடத்துல பார்க் பண்ணலாமா வேண்டாமா, இந்த நேரத்துல இதை பேசலாமா வேண்டாமா, ஆஹா இனம் புரியாத ஒரு கவலைன்னுவாங்க. சந்தோஷத்துல ஒரு கவலை, இது சந்தோஷம்தான், அதுல ஒரு கவலை. இந்த நேரத்தை எப்படி நம்ம மெயின்டைன் பண்றது, எப்படி நம்ம இந்த இடத்துல எதிர்கொள்றது. திடீர்னு விருந்தாடி வீட்டுக்கு வந்துருவாங்க. திடீர்னு இந்த விருந்தாடி கிட்ட ஏதாவது பேச வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். திடீர்னு உறவுகளுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உறவுகள் திடீர்னு ஃபோன் அடிச்சிருவாங்க. இப்போ எதையாவது சொதப்புற மாதிரிலாம் இருக்கும். Don't feel, என்ஜாய பதில் சொல்லுங்க. சில பொய் கூட சொல்லலாம், தப்பு இல்லைங்க. உடம்பு இளைக்குதுன்னு சொல்லுங்க. இளைக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை வரும். கண்ணாடியை பார்த்து ஐயோ உடம்பு கொஞ்சம் ஏறிடுச்சே, நல்லா இருக்கும் உடம்பு. ஆனால் நமக்கு முன்னாடியும் போன வாரமும் அதே உடம்பு தான், அடுத்த வாரமும் இதே உடம்பு தான். ஆனால் இந்த வாரத்தில் மட்டும் ஒரு கவலை உடம்பை பற்றி வரும். ச்சே கொஞ்சம் பெருத்திருக்கு உடம்பு, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு உடம்பு சம்பந்தமான கவலை ஏற்படும்.
Don't feel, இதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா நீங்கள் யாருக்காவது இந்த கவலைப்பட்டுட்டு உட்காந்துருப்பீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. இந்த வாரம் நிறைய ரெஸ்ட் எடுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் ஆரோக்கியம் பலப்படும். கவலைப்படுறதுனால வருத்தம் தான் ஏற்படுங்க. விருச்சக ராசிக்கு இந்த வாரத்தில் சொந்த பந்தங்களோடு நண்பர்களோடு என்ஜாய் பண்ணுற வாரம். மனக்கவலையை தூக்கி ஓரம் போடுங்க. அபிராமி அந்தாதி தினசரி படிங்க. முடிஞ்ச அமாவாசை அன்னைக்கு படிங்க. இந்த வாரத்தில் அம்பாள் உங்களுக்கு அனுகிரகத்தை பண்ண போறா, நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் தனுசு ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன். செவ்வாய்க்கிழமையிலேருந்து சந்தோஷம் பொங்குதே, ஆனந்தம் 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 அப்படின்னு நிறைய ஆனந்தமான விஷயங்க. நினச்சி பார்க்காத அதிரி புத்திரியான விஷயம்லாம் நடக்க போகுது. நம்ம வாழ்க்கையிலேடா இதெல்லாம் நடக்குது, டேய் இதெல்லாம் நியாயமாடா, திடீர்னு ஒரே வாரத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குறானே ஆண்டவன், இவனுக்கு ஏதாவது கண்ணு கண்ணு வச்சிட போறாங்க அப்படின்னு பார்த்து பார்த்து செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் தனுசு ராசிக்கு இருக்குங்க. ஆனால் இந்த வாரத்தில் நிறைய என்ஜாய் தாங்க. டிராவல் சூப்பராக இருக்குங்க. பிடிச்ச மாணவரோட பழகலாங்க, பிடிச்ச மாணவரோட டிராவல் பண்ணலாங்க, பிடிச்ச விஷயத்த செய்யலாங்க, பிடிச்ச இடத்துல சாப்பிட்லாங்க. இந்த வாரத்தில் பாருங்களேன், ஒரு தனி கெத்தாக நடக்க போறீங்க. எல்லா கவலையும் தூக்கி மூட்டை கட்டி அப்படி தூக்கி ஓரம் போட்டுருங்க. குபேர பகவான் ஒரு மூட்டை கட்டி வச்சிருப்பார் பார்த்தீங்களா, அவர் பொருள்லாம் மூட்டை கட்டி வச்சிருப்பார். நம்ம என்ன பண்ணணும், நம்ம கவலையெல்லாம் மூட்டை கட்டி பேக்கில் போட்டுடணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த கவலையே இல்லாமல் இருக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான வாரம். இந்த வாரத்தை மிஸ் பண்ணாதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சூரியன் புதன் செவ்வாய் இருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போயிட்டாங்க. அதனால உங்க இந்த வாரத்தில் பண விஷயங்கள், சந்தோஷ விஷயங்கள், இனிப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏதாவது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னுவாங்க. என்னங்க மழை நேரத்தில் எப்படிங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, மழை நேரத்தில் எப்படிங்க கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுலாம் நினைப்போம். ஆனால் பிடிச்சவங்க கொடுக்குறாங்களே, அதனால குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுங்க. ஸோ பார்ட்டியெல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் நல்ல பார்ட்டிலாம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நினைக்கிற பார்ட்டி இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. சிறப்பாக இருங்க. இந்த வாரம் ஜனவரி 18 வரை அபிராமி அந்தாதி அபிராமியை வழிபாடு பண்ணுங்க. சிறப்பாக இருக்க போறீங்க, யோகோன்னு இருக்க போறீங்க. தனுசு ராசி. மகர ராசி. மகர ராசிக்கு இந்த வாரத்துல சுக்கிரன் உங்க இடத்துல உட்கார்ந்துருக்கார். 12வது வீட்டுல சூரியன் புதன் செவ்வாய் சம்பந்தப்படுறாங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக போகுது மகர ராசிக்கு. பெரிய மனுஷங்களோட தொடர்பு ஏற்பட போகுது. திடீர்னு விஐபிகள்லாம் போன் அடித்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. திடீர்னு விஐபிகள்லாம் உங்களுக்கு என்னடா அது, நம்ம மாட்டு சாதாரணமாக இருக்கிறோம், எதுவுமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறோம், நம்மளை திடீர்னு கூப்பிட்டு விஐபி பேசுகிறாரு, விஐபிகள்லாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்களே, சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் போய் உங்களை கலந்துக்கவே வைப்பாங்கங்க. மகர ராசி நிறைய கூடுதல் பொறுப்புகள் வரப்போகுது. நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களில் கலந்துக்க போகிறீங்க. திடீர் பயணங்கள் ஏற்பட போகுது. நிறைய பேருடைய ஃபோன் தகவல் உங்களை சந்தோஷப்படுத்த போகுது. அதனால் ஃபோன் மூலமாக தாங்க WhatsApp, Insta, phone, Facebook, YouTube இது எல்லாம் உங்களை அழகாக மெயின்டைன் பண்ண போகுது இந்த வாரத்தில் மகரத்தை.
மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப திருப்தி. கொஞ்சம் காசு செலவாகிறதுல வருத்தம் ஏற்படும். என்னடா டேய், நீங்கள்லாம் வந்துட்டு பணம் வேற தர வேண்டியதாக இருக்குடா, உங்களுக்கு கொடுக்கலைன்னா வருத்தப்படுவீங்க. என்ன பண்ணுறது, கெத்து இருக்கே, கெத்துக்காக பணத்தை செலவு பண்ணுறோம் போ அப்படின்னு பணத்தையும் வாரி இறைக்க வேண்டியதாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் பார்த்து தான் இருப்பீங்க, அவ்வளோ சீக்கிரமாக இறைச்சிட மாட்டீங்க. இப்படிப்பட்ட மகரத்துக்கு சுக்கிரன் அனுகூலம் கிடைக்கிறது. நினைச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் இந்த வாரத்தில் நடக்க போது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வாழ்க்கையில உண்டுங்க. ஜனவரி 18க்குள்ள இந்த வாரத்துல திருப்தியா இருக்கும். சில பேருக்கு லாட்ரி யோகம்லாம் இருக்குங்க. எதிர்பார்த்த லாட்ரி யோகத்தெல்லாம் அடிச்சு காலி பண்ணுங்க. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கும்ப ராசி, ராசிக்கு 12ல சுக்கிரன், 11ல பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் சம்பந்தப்படுறாங்கங்க. கால் கடுக்க நின்று எதிர்பார்த்த காரியம்லாம் இப்போ டக்கு டக்குன்னு நடக்குங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ண காரியம்லாம் எல்லாம் ஃபினிஷிங் ஆகிடும். வீட்டு வேலைகள்லாம் திருப்தி ஆகிடும். வீட்டில் நம்மளுடைய கை ஓங்கும். பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நினைச்ச காரியம் நடத்தினதுல ஒரு ஃபீல் ஏற்படும். சில உறவுகளுக்கு இழுத்து பறித்து போய் நம்மளே உதவி பண்ணி சந்தோஷத்தை அடைவோம். அவங்க சந்தோஷமாகறாங்களோ இல்லையோ, அது மூலமாக நம்ம சந்தோஷமாகுவோம். ஏன்னா நமக்கு ஒரு வேலை செஞ்சாலே திருப்தி தானே. இந்த வாரத்தில் உங்கள் வீடு களை கட்டுங்க. உறவினர்கள் மகிழ்ச்சி, நம்ம மகிழ்ச்சி. ஏங்க வீட்டை சுத்தம் பண்ணுறதுல ஒரு அலாதி பிரியம் கும்பத்துக்குங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய கட்டாயம்லாம் உண்டுங்க. இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி வீட்டை சந்தோஷப்பட்டு நீங்கள் மாட்டு பொங்கல் கன்னி பொங்கல் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அற்புதமான சந்தோஷத்தை கும்பம் பெற போறீங்க. நிறைய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், அன்னதானத்தில் பங்கெடுப்புகள், நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் அற்புதமாக இருக்குது. கும்பம் இந்த வாரத்தை பொறுத்தவரை துன்பம் இல்லாத வாரமாக இருக்குங்க. அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. ஜனவரி 18ஆம் தேதிக்குள்ள அம்பாள் உங்களுக்கு அமாவாசையை விலக்கி பௌர்ணமியை கொடுக்க போறா. ஆனந்தம் மனசுல இருக்குங்க. என்னைக்கும் நீங்க பௌர்ணமி தான், நீங்களே ஒரு பௌர்ணமி தான், நீங்களே ஒரு வெளிச்சம் தான். உங்களுக்கு யார் வெளிச்சம் கொடுக்க? அந்த கடவுளே வெளிச்சம் கொடுக்கிறார். இந்த வாரம் சிறப்பா இருப்பீங்க, திருப்தியா இருப்பீங்க, நல்லது நடக்கும். மீனராசி, மீனராசிக்கு 11வது வீட்டுல சுக்கிர பகவான். இந்த 11வது வீடு சுக்கிர பகவான் மீனத்துக்கு வரார். அலாதி பிரியம். யாரையாவது நீங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அவங்க மூலமா நல்லது நடக்கும். நீங்க யாரையாவது பேசணும் பழகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ அது நடக்கும். யார் மூலமாவது ஒரு நல்ல தகவலை எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்கும். அரசாங்க காரியம் யோகத்தை கொடுக்கும். பெரிய பெரிய மனுஷங்களெல்லாம் எளிமையாக நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். பணம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வேலையை இன்னொருத்தன் வாங்கிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பான். என்னடா இது உண்மையா பொய்யா, என்னடா என்னைய வேலை வாங்காமல் அவங்க வேலை வாங்குறாங்க, வேலை பார்க்குறாங்க அப்படின்னு. அவ்வளவு ஒரு நல்ல நேரங்க, அவ்வளவா நல்ல நேரம். ஆமாம், அவ்வளவு நல்ல நேரம் தான். ஆமாங்க, ஒரே புகமூட்டமாக இருந்தாலும் பாதை தெளிவாக இருக்குங்க. மீனராசிக்கு இந்த வாரத்தில் சந்தோஷங்கள் பெருகக்கூடிய நேரம்.
ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் போய் நிற்போம். ஆமாங்க, எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். இந்த வாரத்தில் நீங்கள் திடீர் ஒரு கோயில் பயணம் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. உங்கள் நண்பர்களோ தெரிஞ்சவங்களோ அந்த நேரம் இழுத்து விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் போய் ஒரு கோயிலில் நிற்பீங்க. அது அப்படியே மெய் சிலிர்க்கும் உங்களுக்கு. இந்த வாரத்தில் அம்பாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஜனவரி 18ஆம் தேதிக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அமாவாசை வெளிச்சம் பௌர்ணமியாக மாறுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. மீனம், சந்தோஷமா இந்த வாரத்தை என்ஜாய் பண்ணுங்க, நல்லது நடக்கும். நண்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை உற்சாகமான வாரம். நம்ம மனசு எல்லாருக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்க போகுது. சந்தோஷம் ரெட்டிப்பு மடங்கு அதிகரிக்க போகுது. திருப்தியா இருக்க போறோம். இந்த வாரம் நல்லது நடக்க நமசிவாய மந்திரத்தையும் அபிராமி அந்தாதியையும் பாராயணம் பண்ணுங்க. நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரத்தில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.